ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறமா நீங்கள் கேட்ட ஒரு சீரீஸ் போடலான் இருக்கேன். Thai series love at first நைட்டுன்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு பொண்ணு கேட்டாங்கங்க. திடீர்னு எதிர்பாராத விதமாக சந்திக்கிற ஹீரோ ஹீரோயின், அவங்களுக்கு இடையில வரக்கூடிய செல்ல சண்டைகள், ஊடல் கூடல்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த கதை முழுக்க இருக்க போகுது. ஹீரோ பேரு வாங், ஹீரோயின் பேரு ஆப்போ. ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க காதல் இப்போ ஒன்றா ரொமான்டிக்காக இருக்காங்க. இன்னைக்கான இரவு ஹாப்பியாக போச்சுன்னு நினச்சிட்டு தூங்கிட்டு இருக்கான் வாங். ஆனால் உண்மை என்னன்னா வாங்குக்கு தெரியாது, காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது ஆப்போ பக்கத்தில் இருக்க மாட்டான்னு. அவள் எங்கே போயிருப்பா ஏது போயிருப்பான்னு சுற்றி முற்றி எல்லார்கிட்டையும் கேட்டு தேடி பார்த்துருப்பான். அவளை பற்றின டீட்டெயில் யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் வாங்குக்கே தெரியாது. அப்போ தான் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறான், நான் பார்த்த தேடின என் லைஃப்பில் இருந்த ஒரு பொண்ணு அவளை காணா அப்படின்னு. தேடுறது சரிடா, அவ கூட எடுத்த ஃபோட்டோஸ் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கேட்குறான். அப்போ ஃப்ளாஷ்பேக்கில் தான் சொல்கிறாங்க, ஆப்போவோட சேர்ந்து அவன் ஒரு பீச்சில் ஃபோட்டோ எடுத்திருப்பான். எடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. மச்சான் மனசார எனக்கு உதவி பண்ணியிருக்கனால நான் மன்றாடி கேட்டுக்கிறேன், நீ தாண்டா என்னோட ஆருயிர் நட்புன்னு சொல்லிட்டு உனக்கு இந்தாடா மருத்துவ முத்தோன்னு கணத்துல முத்தா கொடுத்துட்றான். அவன் ஃப்ரெண்டு இந்த கரகத்தை எங்கே கழுவுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பான். அதுக்குள்ளாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சிஸ்டத்தை தேடிக்கிட்டே இருக்கானுங்க, ஆப்போவோட ஃபோட்டோ ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு ஃபிலிமை டெவலப் பண்ணிட்டு. ஏன்னா அது பழைய காலத்து கேமரா, இன்னொன்று வெயிலில் வச்சு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. சூரியன் தான் அவனுக்கு சூனியை வச்சு அவன் வாழ்க்கையை சூப்பாயா மாத்திருச்சு போல. வானத்தை பார்த்து ஏன் வானமே இப்படி பண்ற அப்படின்னு பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கான். நீ திட்டினாலும் சரி கொட்டினாலும் சரி அவன் கிடைக்க மாட்டான்ற மாதிரி கடவுள் சொல்லிட்டாரு போல. இங்க காட்டிட்டு இருக்காங்களா வாங்கோட அப்பா, இது வாங்கோட ஆன்ட்டி. ஆன்ட்டினா அவரை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசையில பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்க ஒருத்தவங்க. ஆனால் வாங்க இருக்கான்ல, அவன் வீட்லயே இருக்க மாட்டான். குடும்ப பிரச்சனை எப்பவுமே எல்லா சீரீஸ்லயும் இருக்க மாதிரி அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில இருக்க பிரச்சனை. அப்பா எப்பயுமே வாங்க மதிக்கவே மாட்டாரு. அப்போ உங்க சித்தியை நான் கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை காட்டுறாங்க. வேற யாரு, நம்ம ஆப்போ தான். ஆப்போசிட்ல நின்றுட்டு உங்க அப்பாவை தான் நான் கட்டிக்க போறேன், உனக்கு வச்சேன் ஆப்போ அப்படின்ற மாதிரி ஆப்போ போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கா. அவங்க அப்பா இவங்க தான் உங்க வருங்கால சின்னம்மா, ஆசீர்வாதம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு இருக்காரு. டேய் தகப்பா, காலமோன கடைசியில உனக்கு இதெல்லாம் தேவையாப்பா அப்படின்ற லெவலுக்கு பாவம் வாங்கி பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் யோசிச்சுட்டு இருக்கான், நம்ம கூட ஒன்னா சுத்திட்டு இவ்வளோ க்ளோஸரா இருந்தது இவதானான்னும் போது ஆப்போசைட்ல இருந்து ஃபிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதாவது அவளுக்கு வேலையில பேப்பர் கொடுத்துருவாங்க, நீ இனிமே இந்த வேலையில இருக்க முடியாது, ஆட்குறைப்புன்னு சொல்லிட்டு வேலையை விட்டு நிப்பாட்ட. சரி நம்ம வாழ்க்கையில எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு ஆப்போ என்ன பண்ணிட்டு இருக்கான்னா அவ பாய் ஃப்ரெண்டை பார்க்கலான்ட்டு போயிட்டு இருப்பா. அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கும் அவளுக்கும் இன்னைக்கு தேர்ட் ஆனிவர்சரி. அவனை பார்க்கறதுக்காக கதவை தட்டினா கதவுல இருந்து ஏதோ டிஃப்ரெண்டான சவுண்ட் வந்துட்டு இருக்கு. அப்புறமா சரி என்னதான் நடக்குதுன்னு உள்ள போய் பார்த்தா அவ பாய் ஃப்ரெண்ட் ஜான் இருக்கான் இல்லையா, அவன் வந்து வேற ஒரு பொண்ணோட அஃபேர்ல இருக்கான். இது எல்லாத்தையும் கண் முன்னாடி பார்த்துட்டு ஆப்போவுக்கு மனசே கேட்கல, என்னங்கடா ஆளாளுக்கு என்ன ஹர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, இனிமே உன்னை பார்க்க மாட்டேன், I am done, நான் ஃபினிஷ்டுன்னு சொல்லிட்டு அவ கிளம்பிடுறா. பிரேக்கப் பண்ணிட்டு தனியா உட்காந்து அழுதுட்டு இருக்கா. நீங்க யோசிச்சு பாருங்க, தனக்குன்னு இருக்க வருமானமும் போயிடுச்சு, தான் நம்பி வந்த பாய் ஃப்ரெண்டும் வேற ஒரு பொண்ணோட போயிட்டான்னா அவன் மனசு எப்படி இருக்கும். பிரிட்ஜ் மேலே ஏறி நின்று தற்கொலை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஃப்ரீ ட்ரிப்பு வந்து கிடச்சிருக்கு, நீங்கள் ஜாலியாக போயிட்டு அந்த டிக்கெட்டில் ஊர் சுற்றலான்னு சொல்ல இவளும் பீச்சுக்கு வரா, என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. அப்போதான் என்ன நடக்கும்னா சர்ஃபிங் போகலான்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையனோட சேர்ந்து அவள் விளையாண்டுட்டு இருக்கா. சர்ஃபிங் அவளுக்கு தெரியவே தெரியாது. அந்த குட்டி பையன் கற்றுக் கொடுக்குறேன் கற்றுக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவள் நீச்சலுக்கு போயிட்டு இருக்கும்போது அப்படியே அந்த சர்ஃபிங்க்கு கட்டியிருந்த கயிறு அவுந்துற அப்புறமா வாங்கு காப்பாத்துவா. ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் மீட் இப்படி தாங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பழகிட்டு இருக்கும்போது அவன் மனசுல இருக்க கஷ்டமும் சரி அவ சூழலையும் பத்தி வாங்கிட்ட எதுவுமே டிஸ்கஸ் பண்ணியிருக்க மாட்டா. நம்ம ரெண்டு பேரும் நல்லா பழகலாம், பட் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எந்த சீக்ரெட்ஸும் ஷேர் பண்ணிக்க கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சுக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் ஒன்னாவே சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இவங்க பழக ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேருக்கும் இடையில அந்த காதல் ஃபார்ம் ஆயிடுது போல. ரெண்டு பேரும் ஒன்னாவும் சேர்ந்துறாங்க அவங்க வாழ்க்கையில. இவ்வளோ விஷயம் நடந்துட்டு கடைசியில் அந்த பொண்ணு உனக்கு சித்தி முறைன்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல நின்னா எப்படி இருக்கும் வாங்குக்கு? கடுப்பாகிறான். வந்து கை கொடுக்குற மாதிரி கையை கொடுத்துட்டு அவளை தர தர தரன்னு பிடிச்சி இழுத்து வெளியில தள்ளுறான். உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு பார்த்தா அவளையும் சேர்த்து தான் இழுத்துட்டு போறான் போல. நான் உன்கிட்ட பேசணும் உன்கிட்ட பேசணும்னு கத்துறான். குடும்பமே பார்த்துட்டு இருக்காங்க. என் பையனுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு போலன்ட்டு அவங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. வாங்க எதையும் கேட்கல. நீ எனக்கு புரிய வையே, எதுக்காக நீ என் வாழ்க்கைக்குள்ள வந்த, என்ன பிளான்ல நீ வந்த, என் குடும்பத்தை வேவு பார்க்கறதுக்கா இல்லை என்ன விஷயம்னு கேட்கும்போது நீ அவரோட பையன் எனக்கு உண்மையிலே தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு ஆப்போ ரிப்ளை பண்றா. மேன் கடுப்பாயிட்டு உன்னை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு மிரட்டிக்கிட்டே இருக்கான். உனக்கு எல்லாமே ஃபன் இல்லை, உன்ன மாதிரி பொண்ணுங்க பணத்துக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவீங்க, ஆனா நீங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, என் கூட நீ டேட் பண்ணதை மறந்துட்டியான்னு கேட்க நான் எப்போ உன்கிட்ட டேட் பண்றேன்லாம் சொன்னேன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வாங்க தள்ளி விட்டுட்டு ஆப்போவை கூட்டிட்டு போறதுக்காக அப்பா வந்துட்டாரு. இங்க பாரு, அவ இனிமே எனக்கு சொந்தமானவ, அவளுக்கு நீ எனக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்கணும், என்னை ட்ரீட் பண்ற மாதிரி நீ அதுக்குன்னு மோசமா ட்ரீட் பண்ணணும்னு அர்த்தம் இல்லைன்னு சொல்லிடுறாரு. என் பையன் பண்ணதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, இனிமே இது உன் வீடுன்னு சொல்லிட்டு போக. அவளுக்கு இந்த இடமே நரகமா தெரியுது. அது மட்டும் இல்லாம வாங் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். நான் உனக்காக இருப்பேன்னு சொல்லிட்டு ஆப்போ அந்த கொஞ்ச நாட்கள் பேசியிருப்பாளே அந்த டைலாக் எல்லாம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. வாங்க அவன் ஃப்ரெண்டுகிட்ட புலம்பிட்டு சரக்கு அடிச்சிட்டு இருக்கான். அந்த பொண்ணை நான் மறந்துட்டேன்னு சொல்ல ஃப்ரெண்டு கலாய்ச்சிட்டு இருக்கான். பார்த்தாலே தெரிகிறது மண்ணா அப்படின்ட்டு. அங்கோட வாழ்க்கை ஜாலியா போயிடுச்சு. ஆனா இங்க ஆப்போ மாட்டிக்கிட்டா இல்லையா, ஃபேமிலி ஃபுல்லா ஆன்டிஸா இருக்காங்க. எந்த ஆன்டி யாருக்கு சொந்தம்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ளாட்டியே மண்டை வெடிச்சிரும். அதுல ஒரு ஆன்டி வந்து வாங்கோட அப்பா ஜெய இருக்கார் இல்லையா, அவர் சாப்பிட கூப்பிட்டாருன்னு சொல்ல அப்புறமா இன்னொரு ஆன்ட்டியை காட்டுறாங்க. இந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் சீரியல் அடிக்ட், அதாவது ரொம்பவுமே சீரியஸான சீரியல் ஏதாவது பார்த்துட்டு அந்த கதாபாத்திரமாவே மாறிடுவாங்க. அந்த கதையில இருக்க மாதிரியான டைலாக்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. சொல்ல போனா ஜே மேல ஏற்கனவே இந்த வெள்ளை சட்டை போட்ட ஆன்ட்டிக்கு ஒரு லவ் இருந்துட்டே இருக்கு. எப்படியாவது அவங்க உஷார் பண்ணணும்னு நினைக்கிறதுக்குள்ளாட்டி ஆப்போவை இப்போ சித்தின்னு கூட்டிட்டு வந்துட்டாங்க இல்லையா, அதனால இந்த ஆன்ட்டிக்கு அதை ஏத்துக்கவே முடியல. கண்ணுலயே போட்டு எரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு, இந்த மீட் இருக்கு இல்லையா, அது மாதிரி உன்னை சமைச்சிருவேன், இந்த காய்கறி மாதிரி பசுமையான என்ன பிடிக்கல ஆனா ஒன்ன பிடிச்சிருக்கா அவருக்குன்னு சொல்லிட்டு லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் அவங்க பேசுறதெல்லாம் சீரியஸா எடுத்துக்கிற மாதிரி இருக்காது, சிரிக்கிறதா பயப்படுறதான்ற மாதிரி இருக்கும். இவங்க பண்ற கேனத்தனமான வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு ஆப்போ அந்த இடத்த விட்டே போயிடுறா. வாங்க நல்லா சரக்கு அடிச்சுட்டு காலையில அப்படியே மட்டையாயிட்டு ஜம்பா ஜாலியா இருக்கான். அடுத்த மாத்திரத்திலே ரின்னை காட்டுறாங்க. ரின் வேற யாரும் இல்ல, வாங்கோட ஃப்ரெண்டு தான். எப்ப பாரு வாங்க ஏமாத்தி ஏதாவது செடி அவன்கிட்ட ஓசியா தள்ளிடுவான். இவன் இந்த கதையில ரொம்பவுமே இம்பார்ட்டன்டான ரோல்ல இருக்க போறான். இவனுக்கும் வாங்குக்கும் இடையில நிறைய பஞ்சாயத்தும் வரப்போகுதுங்க. இங்க காட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே பிளாஷ்பேக். அதாவது நம்ம ஹீரோயினோட வேர்ஷன்ல பாத்தீங்கன்னா அவ வாங்கோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருப்பா. ஆப்போக்கு அப்ப நிறைய ஃபோன் கால் வந்திருக்கும். அது என்ன ஏதுன்னு பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருப்பா. பார்த்தா தான் தெரியுது வீட்ல இருந்து நிறைய மிஸ்டு கால்ஸ்.
சரி ஓகே, அவன் கூட இருக்கணும்னு நினைக்கும் போது குடும்பத்தில் இருக்கவங்களா நீ உடனே கால் பண்ணி வா, ஒரு பெரிய எமர்ஜென்சின்னு சொல்ல அதை நம்பி இவ பாவம் வந்துருவாங்க. பட் எமர்ஜென்சிலாம் எதுவும் இல்லை, எப்பயும் போல் வீட்டில் என்ன நடக்குமோ அதுதான் நடந்துட்டு இருக்கும். ஒரு சீரியலில் ஹீரோயின் இருந்துச்சுன்னா அவங்களோட அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் பொறுப்பு இல்லாமல் இருப்பாங்க இல்லையா, அந்த கேட்டகரி தான் இந்த குடும்பமும். எல்லா விதத்துலையும் அவளை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. ஸோ வீட்டில் இருக்க எல்லாரையும் பார்த்துக்கணும்னு நினச்சிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கா. சிண்ட்ரலா கதை மாதிரி தான் போல. ரொம்பவுமே செல்ஃபிஷான இந்த குடும்பம் இருக்கு இல்லையா, இவங்க நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க. ஸோ இந்த கடன் எல்லாத்தையும் வசூல் பண்ணுறதுக்கும் ஆட்கள் வருவாங்க இல்லையா, அவங்களும் தயாராக தான் இருக்காங்க. ஏன்னா இவங்க அம்மா வாங்கின கடன்லாம் ஹீரோயின் தான் அடைச்சிட்டு இருக்கா, வேலையும் போயிடுச்சா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அப்பதான் சொல்றாங்க, வாங்கோட அப்பா இருக்கார் இல்லையா, ஆப்போவை பார்த்த உடனே இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்கறத பற்றி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. எனக்கு பணம்லாம் வேணாம், நீ தான் வேணுன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆப்போவும் வாங்க நினைக்கிறா, ரொம்ப அதிர்ந்து போறா குடும்பமே. ஆனால் அவளை வந்து ரொம்பவுமே சமாதானப்படுத்துறாங்க. ப்ளீஸ் நம்ம குடும்பத்துக்காக இந்த உதவியை பண்ணு, ப்ளீஸ் ப்ளீஸ்னு கெஞ்சுறாங்க. சரி ஓகே, உங்களுக்காக நான் இதை பண்ணுறேன், தம்பி தங்கச்சிகள்லாம் இருக்காங்க, நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல தம்பி தங்கச்சிங்களுக்கு இது பிடிக்கல. பட் இருந்தாலும் அவங்க அம்மா ரொம்ப செல்ஃபிஷாக தான் யோசிக்கிறாங்க, அது அவங்களுக்கு புரியுது. ஸோ ஆஸ் யூஷுவல் தாய் ட்ராமாவில் வர வீட்டு சூழ்நிலையினால தான் ஹீரோயினும் ஸ்டீரியோ டைப்பிக்காக இந்த விஷயத்தை பண்ண போகிறா. ஹீரோவோட அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அவளுக்கு தயாராக இருக்கா. பட் என்ன உண்மைனா அவளுக்கு தெரியாது இல்லையா வாங்கோட அப்பா அப்படின்ட்டு, அது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. பாவம் ஆப்போவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு அன்புன்றதே கிடைக்காம இருக்கும். அவங்க அம்மா எப்பயுமே ட்ராமா பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் நினச்சி அழுதுட்டு இருக்கா. இந்த குடும்பத்துக்கு நம்ம எவ்வளோ தான் செய்ய, எவ்வளோ செஞ்சாலும் பத்த மாட்டேங்குது, எப்பவுமே அன்பவே இருக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு அவளோட உண்மையான அம்மா இருப்பாங்க இல்லையா, அவங்கள நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் தான் ஃப்ளாஷ்பேக்காக இருக்குது. இது தெரியாமல் வேங் வேற அவளை கொடுமைப்படுத்திக்கிட்டே இருக்கான். அவள் பேசாமல் உட்காந்து ஒரு அழகான ஃபேமிலி சேர்ல தனியாக ஆடிக்கிட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே உன்ன மாதிரி ஒரு சீப்பான ஒருத்தியை பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு வேணுன்ட்டே சண்டைக்கு வந்துட்டு இருக்கான் வாங்கு. அப்பதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க மாத்தி மாத்தி சண்டையில, நான் உன்னை டேட் பண்ணேன்ல, அதான் என் தப்புன்னும் போது நாம எப்ப டேட் பண்ணிக்கிட்டோம்னு சொல்ல கோவத்துல அவளை பிடிச்சி இழுத்துறான். ஆனா வழியில அழுகும்போது பாவமா பார்த்துட்டு இருக்கான். இவனால அவளை வெறுக்கவும் முடியல, விலகவும் முடியல, ஏன்னு தெரியல. அவன் மேல இருக்க அன்புனாலதான் அப்படி சீண்டி விட்டுட்டு ஏதாவது பேசிட்டு கோச்சிட்டு கோச்சிட்டு போறான். இவ வேற அந்த குற்ற உணர்ச்சியில இருக்கா, தேவையில்லாம இந்த பையன் மனசுல வேற ஆசையை வளர்த்துட்டோமேன்ட்டு. அதுக்குள்ள பொறுக்காம வேகமா வந்துட்டாரு பாவம் இந்த மாங்கோட அப்பா. அந்த மனுஷன் சும்மா இல்லாம எதுக்கு அந்த பிள்ளைய பிடிச்சிங்கப்பா அப்படின்னு கேட்டா, இந்த பிள்ளை தான் என் டைப்புடா, பார்த்த உடனே பத்திக்கிச்சு காதல் அப்படின்னும் போது அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரே நேரத்துல பார்த்த உடனே காதல் வந்துருச்சான்ற மாதிரி தான் இருக்கு. ஆக மொத்தம் அந்த மனுஷன் ரொம்ப கூலா ஜாலியா பேசிட்டு போறாரு. யோ பெருசு உன் தொல்லை தாங்க முடியலன்னு திட்டிக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம இவர் எல்லா இடங்களையும் கேமரா போட்டு வச்சிருப்பாரு. போட்டு வச்சுட்டு இதுல தான் சொல்றாரு, நீங்க ஆப்போ கிட்ட யாராவது தப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களை சும்மா நான் விட மாட்டேன், என்னை விட மோசமான ஆளை உங்களால பார்க்க முடியாதுன்னு சொல்ல அப்படியே அப்பா பயந்த மாதிரி போயிட்டு இருக்கா. சித்தி அதாவது அந்த ஆன்டிமாவை தான் இன்டைரக்டா மிரட்டி இருக்காங்க. இங்க பாரு, இந்த ஃபேமிலியில உன்னை யாராவது மிரட்டினா என்கிட்ட சொல்ல, அவங்கள நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஓகேன்னு அவளும் சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா பாவம் வாங்கு ரொம்ப வருத்தத்துல தனியா தனிமையிலே தனிமையிலேன்னு கிட்டார் இசைச்சிட்டு இருக்க. மச்சான் நான் தான் இருக்கேன்லன்னு ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டான். ரெண்டு வந்தது போக இன்னொரு ஃப்ரெண்டு ஒல்லியா இருப்பான் இல்லையா, குட்டி மூஞ்சி, அவனும் வந்துட்டாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி என்ன பேசிக்கிட்டு இருக்கானுங்கன்னா, இங்க பாருடா மச்சி, எதுக்கும் கவலைப்படாத, எந்த சூழ்நிலையிலையும் பொட்ட பிள்ளைய நினச்சி வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லும்போது அவளோட அந்த முகம் அழிஞ்சு போன ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒத்துக்கடா மச்சான், அந்த புள்ளைய லவ் பண்ணுறேன்னு நாம வேணா சேர்த்து வச்சிரவான்னு பேசிக்கிட்டு இருக்க, அவன் பாவம் அந்த செடிகள் கிட்ட பேசி புலம்பிக்கிட்டு இருக்கான், அவங்க அக்கா என்னை விட்டுட்டா ஏமாத்திட்டான்ட்டு. அடுத்து காட்டிக்கிட்டு இருக்காங்க, இது ஹீரோவுக்கு சொந்தமான தீம் பார்க்கு. இந்த தீம் பார்க்கில் பிஸ்னஸ் வேற ஒன்றா மாற்ற போகிறாங்களாமா. ஆப்போ தான் வந்து அதுக்கு மேனேஜிங் டைரக்டராக வந்து அப்பா போட்டிருக்காரு. அப்போ இதுக்கு ஐடியாவும் கொடுக்கல, எதுவும் பண்ணலை. ஆனால் அவங்க அப்பா தான் இப்படியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இந்த விஷயம் எதுவும் தெரியாமல் ஹீரோ வந்து ஆனந்த சயனத்தில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கான். அப்போ தீம் பார்க்கை சுற்றி பார்த்துட்டு இருக்கா. ஆக மொத்தம் தீம் பார்க்கில் இருக்க யாரோ ஒருத்தர் வந்து வாங்கிக்கிட்ட சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி உங்க அப்பா கூட வந்த பொண்ணு இங்கே வந்திருக்குன்னு. ஏற்கனவே அவன் இன்டிமேட் பண்ணியிருப்பான் போல. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, நிற்கிதா நடக்குதான்னு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் அப்படியே மெசேஜ் பண்ணிட்டு இருக்கானுங்க. இது எல்லாத்தையும் அவங்க கூட இருக்காங்க இல்லையா, அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. இவர் மெசேஜ் பண்ணி அனுப்ப குளிச்சும் குளிக்காம அவன் பேசாட்டுக்கு அப்படியே ஆப்போ இருக்க இடத்துக்கு ஓடிட்டு வந்துட்டான். இப்படிதாங்க இவன் வந்திருக்கான் அந்த இடத்துக்கு. வந்தது மட்டும் இல்லாம அவளை போட்டு கொடுமையா படுத்திட்டு இருக்கான். ஆக மொத்தம் நீ எங்க அப்பாவை வந்து உஷார் பண்ணிருக்கலாம், என்ன உன்னால உஷார் பண்ண முடியாதுன்னும் போது நீ எப்படின்னா போடா அந்த இடத்த விட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க மச்சான் அப்படின்ட்டு. அப்பதான் அவன் ஃப்ரெண்டு இந்த உண்மையை சொல்றான். அப்போ எங்கள் அப்பா என்னை ஏமாத்திட்டார்ல, இனி சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்காகவே இவன் என்ன பண்ணுறான்னா, இவ்வளோ நாள் தனியாக தான் தங்கியிருப்பானாட்டிருக்கு. அவங்க அப்பாவை பழி வாங்கணும், அப்பாவை பழி வாங்கணுன்றதுக்காகவே அந்த இடத்துக்கு வரது மட்டும் இல்லாமல் இனிமே நான் இங்கே தான் இருப்பேன் சின்னம்மா அப்படின்ட்டு வேணும்ட்டே நக்கல் அடிச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இனிமே உனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு எங்கள் அப்பா பொறுப்பு இல்லை, நான் தான் பொறுப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கான். இதெல்லாம் கேட்டுட்டு அவள் பயப்படுறா. நான் யாருன்றதை உனக்கு நான் தெரிய வைக்கிறேன்னு மிரட்டிட்டு போறான் வாங்க. இவ வேற பயந்துட்டு இருக்கா. ஆத்தி இவன் தொல்லை வேற, இந்த வீட்டுக்குள்ள இருக்கவங்க எத்தனை பிரச்சனையை தான் தாங்கிக்கிறதுன்னு போது ஹீரோயின் அப்புறம் ரெஸ்ட் ரூம் போகணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை கூட போக விடாம இவன் ஏதோ ஒன்று ஸ்க்ரூ வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கா, அவங்கள தூங்க விடக்கூடாது, ரெஸ்ட் எடுக்க விடக்கூடாதுன்னு. அதனால ஹீரோவை பழி வாங்குறதுக்குன்னே நிறைய திங்ஸ் ஆன்லைனில் பார்த்துட்டு, அதாவது வெட்டுறது குத்துறது கொள்றதுன்னு எல்லாத்தையும் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு முடிச்சிட்டா. இது எல்லாம் தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கான்னா வாங்க அவளை வேவு பார்க்குறேன்னு வந்துட்டு இருக்கான். அப்போ யாராவது பாத்திரக்கூடாதுன்ட்டு வேணும்ட்டு என்ன பண்றான்னா அவன் எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி நடிக்கிறான். இவன் தொல்லை தாங்க முடியல, நம்மளை கண்காணிக்கிறான்னு புரிஞ்சுக்கிட்டவ ஒரு டாய்லெட் இருக்கும், அதுல லேப்டாப்பை கொண்டு வந்துட்டு அவள் ஒர்க்கை பார்க்கும்போது நான் ரெஸ்ட் ரூம் போன உடனடியே அர்ஜென்ட்டா இருக்குன்னு அவன் வர, உன்னை நான் நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேன்னு சொன்ன உடனே சோஃபால போய் உட்காந்துட்டு அவள் பேசாட்டுக்கு ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பா. என்னடா செல்லம் ஏமாயி போயிந்தி மாமா உன்னா உள்ள அப்படின்ட்டு இவன் வேற வம்பிழுத்துட்டு இருக்கான். என்னதாண்டா உனக்கு பிரச்சனைன்னு அவ கத்திட்டு இருப்பா. அப்போ ஏன்டா என்னை பைத்தியம் பிடிக்க வைக்கிறேன்லாம் கேட்பா. ஆனா நீ பைத்தியமானேல, இதுதான் எனக்கு சந்தோஷம், நீயும் நானும் சேர்ந்து ஒன்னா ஓடி போலாமா, எங்க அப்பா விட்டுட்டு என் கூட வாரியான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்கும்போதே அவன் பேசாட்டுக்கு தடுக்கி விழுந்துருவான். நான் உன்னை பிடிச்சிட்டேன் செல்லம் அப்படின்ட்டு அவ தாங்கி பிடிக்க, அதுக்கப்புறமா இவங்களுக்கு இடையில இந்த ரொமான்ஸ் நடக்கும். அவங்க அப்பா வரதுக்குள்ளாட்டி இவங்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடணும்னு சொல்லிட்டு கழுத்தை வச்சு இருக்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சு கடிச்சு இடிச்சு சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அவனை உப்பு மூட்டைலாம் தூக்க ட்ரை பண்ண அப்பா ஆனா வந்துடுறாரு. வந்ததுக்கு அப்புறமா எதுவுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் கேஷுவலா நின்றுட்டு இருக்காங்க. நீ எப்படி இங்க வந்தா அவங்க அப்பா கேட்கறாரு. அப்பதான் சொல்ல, இனிமே இந்த குடும்பத்துல நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றதை வந்து எல்லாருக்கிட்டையுமே ப்ராப்பரா இன்ட்ரோ கொடுக்குறான். நான் வந்து இனிமேல் பயப்பட்டேன்னா நான் வந்து உங்க மகனோடய இருந்துக்கிறேன்னு போது என்ன வெற்றி என் மகன் கூட கூட நீ பேசிக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஆன்ட்டியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மொத்தம் அவங்க சின்ன பொண்ணு மாதிரி தான் இருக்காங்க. இந்த ஸ்டோரியில ஆன்ட்டி ஆன்ட்டின்னு சொல்றதுனால நானும் ஆன்ட்டிங்கிறேங்க.
அப்புறம் என்ன, மாற்றி மாற்றி இவன் இங்கே இருந்தால் நான் இருக்க மாட்டேன்னு அப்பா சண்டை போறாரு. இப்படி பெரிய சண்டையாக போனதுக்கு அப்புறமா தனியாக போயிட்டு ஜெய கூப்பிட்டுட்டு கேட்குறா, என்ன பிரச்சனை உங்களுக்கும் உங்கள் பையனுக்கும் இடையிலங்கும் போது, எல்லா அப்பாவுக்கும் பையனுக்கும் பிடிக்காது இல்லையா, அதே ஃபைட்டு தான், அது தவிர வேற எதுவுமே இல்லை. என் பையன் மேலே நீ ரொம்ப அக்கறையாக இருக்க மாதிரி தெரியுது, கவலையே படாதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட சின்னம்மா தான் வர சொன்னாங்கன்னு சொல்லிலாம் அவன் பேசி வச்சிருப்பான். அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் அவன் இந்த கேள்வியெல்லாம் கேட்டிருப்பா. ஆக மொத்தம் இப்படி இவங்க எல்லாம் ஒன்றா வந்துட்டானுங்கன்னா அப்பாவுக்கும் பையனுக்கும் இடையில இவ மாட்டிக்கிட்டா, அப்படி இருந்தா நம்ம வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சதி திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க இங்க ரெண்டு சதிலீலாவதிஸ். அவங்க அங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ என்ன பண்றான்னா, ஹீரோயின் இருக்க இடத்துக்கு ஆப்போசிட்டாவே ஒரு ரூமு கரெக்டாக பிடிச்சி போடுறான். அப்போ வேணும்ட்டே அவளை வேவு பார்த்துட்டு கண்காணிச்சுட்டே இருக்கானா. அவள் அடிக்கிற மாதிரி சைகை காட்டுவா. ஆத்தி எந்த ஒரு காரியா இருப்பா இவ, இந்த கோவப்படுறா அப்படின்ட்டு ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இவன் வேற ஏதாவது தொந்தரவு பண்ணிடக்கூடாது, கதவை உடச்சிட்டு உள்ள கிள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவ பார்க்குற எல்லா வெயிட்டான திங்ஸையும் முன்னாடி கதவு முன்னாடி வச்சு உடச்சிட்றா. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறா. அப்பதான் தெரிய வருது இங்கே வேற யாரோ இருக்காங்கன்ற மாதிரி. ஆனா அவ எதுவுமே கண்டுக்காத மாதிரி என்ன பண்றான்னா, அவளோட சிஸ்டர் கிட்ட வீடியோ கால்ல பேசிக்கிட்டு இருக்கா. அப்போ ஃப்ரெண்டு கிட்ட ஒரு கதையை சொல்றா, வேற எதுவும் கிடையாது, ஃபர்ஸ்ட் வாங்க மீட் பண்ணது, அவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடந்திருக்கக்கூடிய ஊடல் கூடல் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு அப்புறமா அவங்க அப்பாவை பத்தி சொல்ல, இது கேட்கறதுக்கு அப்படியே கொரியன் டிராமா மாதிரில இருக்கு. ஆமா, ஒரு ஏழை பொண்ணு இருப்பா, அவளை வந்து ஒரு வயசான பெரியவர் கல்யாணம் பண்ணணும்னு டார்ச்சர் பண்ணும்போது ஹீரோவோட என்ட்ரி அப்படியான்னு கேட்க, அவன் ஒரு கிறுக்கு பையன், அவனையும் ஹீரோவோட கம்பேர் பண்றியே அப்படின்னு இருக்கும்போது கதவை யாரோ தட்டுறாங்கங்க. தட்டுறது வேற யாருமே கிடையாது, ஜே தான். அது மட்டும் இல்லாம கதவை திறந்துட்டு அவர் உள்ளேயும் போயிடுறாரு. இங்க வாங்குக்கு அப்படியே வயிற்றுக்குள்ள புளிய கரைக்குது. இந்த மனுஷன் என்னன்னா சுத்தி முத்தி அப்படியே பார்த்துட்டு பம்மிக்கிட்டே பக்கத்துல போறாரு. ஐயோ பெரிய சம்பவம் இருக்கு, என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கா. ஒருவேளை அவர் பக்கத்துல வந்தாருன்னா காலை மேல தூக்கி உதச்சு விட்டுறலான்ட்டு அவ பாப்பா. இவனுக்கு இங்க உயிர் போயிட்டு இருக்கு, ஐயோ போச்சு, எங்க அப்பா எங்க அப்பா எங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா எல்லா ஸ்கிரீன் கர்ட்டனையும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. அப்புறம் தான் அவன் ஏதோ நினைச்சுக்கிறான், அப்பாவுக்கும் அவளுக்கும் இடையில என்னமோ அப்படின்ட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கான். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நடந்திருக்க விஷயங்கள் வேற. அப்ப அவன் மனசுக்குள்ள அந்த இமேஜினேஷன் தான் போடுது. அதாவது பழைய ஆப்போ இருக்கா இல்லையா, அவளை நினைச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப அவளோட பேரை நோன் தான் சொல்லியிருப்பான். பேரே வேற ஒரு பேர் சொல்றாளே, இவன் என்னடா இப்படி இருக்கா, இவளானா என்னால தப்பா நினைக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளை பத்தின சீக்ரெட்ஸ் எல்லாம் ஒருவேளை இப்படிதான் சொல்லாம இருந்திருப்பாளோன்னு யோசிச்சுட்டு இருக்கான். எவ்வளோ தைரியம், ஒருவேளை எங்க அப்பாவை அவ டேட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்க போறான்ட்டு தான் என் கூட அவ ஒன்னா சுத்தினாலோ அப்படின்லாம் அவன் நினைச்சிட்டு இருப்பான். அடுத்து முக்கியமான சம்பவம் இருக்கு. ஆன்ட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க புத்த பிக்ஷு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறேன்னு கூட்டு வந்திருப்பாங்க. நம்ம எப்படி இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த பொருளை தான் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது விட்டமின் இ மாத்திரை, கொலாஜன் மாத்திரை, அப்புறமா பார்த்தீங்கன்னா சத்து மாத்திரை, ஸ்கின்னுக்கு தேவையான மாத்திரையா வெறும் இதாக அவருக்கு கிஃப்ட் பண்ணுவாரு. நான் இளமையா அழகா இருக்கணும், அதனால இந்த கிஃப்ட்டை உங்களுக்கு தரேன், நீங்களும் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஹெல்த்தியா இருக்கீங்கன்னு சொல்லும்போது அங்க வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரவங்க என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா, நைட்டு ஓனர் ஐயா வந்து அந்த பொண்ணு வீட்டுக்கு போனாரு, ரூம்குள்ள இருந்தாங்க அப்படின்னும் போது கல்யாணம் பண்ண போனவங்க தானேன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் மரகுறையா ஆண்டி கேட்குது. கேட்கறது மட்டும் இல்லாம இதனால சதித்திட்டம் போட போறேன்ட்டு வாங்கு கிட்ட வேற வந்து பேச வாங்குக்கு புரிஞ்சிருச்சு, இந்த ராஜமாதா ஏதோ பெரிய பஞ்சாயத்து பண்ணதான் நம்ம கிட்ட சேர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள விரட்டி விட்டுறான். விரட்டி விட்டுறது மட்டும் இல்லாமல் ஆவுன்னா கிளம்பிடுவாங்களேன்னு கடுப்பாயிருவான். அப்படியே பார்த்தோம்னா அந்த கோவத்தில் ஆன்ட்டி என்ன பண்ணுதுன்னா கொரியர் நிறைய வந்திருக்கும். அதெல்லாம் வாங்கும்போது வேணும்ட்டே போயிட்டு ஆப்போ கிட்ட வம்பிழுக்கும். கோவத்தில் ஆப்போவை தள்ளி விட்டு போயிடும். அந்த டைமில் ரின்னு வந்து அவளை பிடிச்சிருவான். பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் லக்கேஜஸ்லாம் வாங்கிடுவான். வாங்கிட்டது இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. இந்த பொண்ணு நல்ல பொண்ணா தெரியுதேன்னு ரின்னு நினைப்பான். அப்போ யோகா பண்ணிட்டு இருப்பான் வாங்கு. அந்த யோகா பண்ண கேப்பில் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கதை பார்த்துட்டு ஷின்னும் ஆப்போவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மச்சான் அவ கூட பேசாத மரியாதையா வான்னு மிரட்டிட்டு இருக்காங்க, வர்றியா இல்லையான்னு கேட்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சிரிக்கிறது பார்க்கவே பிடிக்கல வாங்குக்கு. பொசசிவ் ஆயிட்டு இவெல்லாம் ஒரு ஆளுன்ட்டு இவட்ட பேசுவியான்னு சொல்லிட்டு அவளை தனியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டு இருக்கான். என்னடி நைட்டு எங்கள் அப்பா இப்போ காலையில் என் ஃப்ரெண்டா, ஒருத்தரை விட மாட்டேங்கிற, எல்லாரையும் நீ தான் உஷார் பண்ணுவியான்லாம் ரொம்ப மோசமாக கேட்டுட்டு இருக்க. அவ கடுப்பாகிற நேற்று என்ன நடந்துச்சு தெரியுமான்னு சொல்ல ட்ரை பண்ண அவன் காதை மூடிட்டு வாய்க்கு வந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். ஆக மொத்தம் உண்மையிலே என்ன தெரியுமா நடந்திருக்கும், அந்த மனுஷன் உண்மையிலே தங்கமானவர். ஏன்னா எல்லாருமே நினச்சிட்டு இருக்க மாதிரிலாம் இல்லை, எல்லா கர்ட்டனையும் க்ளோஸ் பண்ணிட்டு உன்னை நான் வேற ஒரு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு கூப்பிட்டு வந்துட்டு இந்த ரூம் அந்த ரூமோட கனெக்ட் ஆயிருக்கும், இந்த சாவி தர நீ என்ன பண்ணுறேன்னா நிம்மதியாக போய் தூங்கு, ஏன்னா நைட்டு தூங்க விடாமல் என் பையன் பைத்தியம் மாதிரி உன்னை பழி வாங்குறேன்னு பண்ணுவான்னு சொல்ல அதெல்லாம் நினச்சி பாவம் அப்போ சிரிச்சிட்டு இருக்கா. ஆனால் இந்த உண்மை எதுவுமே தெரியாம கடுப்பாயிட்டு இருக்கான் வாங்கு. அப்பன்னு தான் அன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்ட்டு இவனும் சொல்ல வரான். எதுவும் தெரிய வேணாண்டா, அவ என்னமோ என்ன நடந்துச்சுங்கிறா, நீ என்னமோ என்ன நடந்துச்சுங்கிறீங்க, யாருக்கு என்ன நடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அவன் என்னோட பழங்காலம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் புலம்பிக்கிட்டு இருக்கான். அப்பதான் ஒரு விஷயம் என்னன்னா, அப்பா அப்படியே ஆப்போவை கூட்டிட்டு வந்துட்டு ஆஃபீஸை காட்டுறாரு. அவளோட புது ஆஃபீஸ் இனிமே சட்ட திட்டங்கள் சிட்ட தட்டங்கள் எல்லாமே வரப்போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பதான் மறுபடியும் இன்னொரு ஒரு நோட்டீஸை காட்டுறாங்க. ரின்னு அவங்க தீம் பார்க் மேட்டரை சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு பயங்கரமா கடுப்பாயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் நான் போய் பார்த்துக்கிறேன் ஆப்போவன்ட்டு அவனும் என்ன பண்றான்னா ஆஃபீஸ் கிளம்பி வந்துட்டு இருக்கான். மீட்டிங்ல ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை பார்த்தும் கண்டுக்காம, ஏன்பா இந்த கம்பெனி எங்க அம்மாவோட ரத்தம் வேர்வேல சம்பாதிச்சா நீ புதுசா வந்த யாரோ ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கியா, என்னப்பா நீ நினைச்சிட்டு இருக்க, சின்ன வயசுல தான் அம்மா கூட சண்டை போட்டுட்டு இருப்பானா, இப்போ நீ எல்லாம் என்ன மனுஷனான்ட்டு பயங்கரமா கோவப்பட்டுட்டு இருக்கான். ஏன்னா இவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஆப்போ தான் எல்லாத்துக்கும் காரணம், அவங்க அப்பாவை மயக்கி இந்த சொத்து எல்லாத்தையும் வாங்க போறான்ற ஒரு தாட்டு, அதை அவனால் ஏற்றுக்க முடியல. ஆப்போவை அவன் லவ் பண்ணுறான். இன்னொரு பக்கம் அப்பா சின்ன வயசுல இருந்தே அம்மாவுக்கு பெருசாக எதுவும் பண்ணாதவர்னு ஒரு கோவம் இருந்துட்டு இருக்கு. இந்த ஆர்குமெண்ட் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஆப்போ மனசு தாங்கவே இல்லை. வாங்கும் கோவமாக தான் வந்துட்டு இருக்கான். ரின் உடனே அவனை சமாதானப்படுத்த ட்ரை பண்ண அவன் ஒரு பக்கம் போயிட்டான். ஆனால் ஆப்போவுக்கு மனசே கேட்கல. ஏன்னா ஏற்கனவே அவங்க அப்பா மேலே அவன் போட்டிருக்க சண்டைக்கு எல்லாத்துக்கும் இவ தான் காரணம்னு இவ குற்ற உணர்ச்சியில் பேசிக்கிட்டு இருக்கா. அதனால இந்த ஜாபுக்கு நான் செட் ஆவேனான்னு சொல்லிட்டு ஆப்போ கேட்குறா. ஆனால் ஜே என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக நீ செட் ஆவ, என்னோட வருங்கால ஒய்ஃப் தான் இந்த பிளேஸ்க்கு சரியாக சூட் ஆவாங்கலாம் சொல்லி பேசியிருப்பார் போல. அதெல்லாம் கேட்டு அவ வேற போயிடறா. இருக்க பிரச்சனை இல்லை, இவர் வேற ஒய்ஃபு ஒய்ஃபுங்கிறாரு, இந்த குடும்பத்துக்கு வாக்கப்பட்டு நான் என்னென்ன கஷ்டப்பட போறேனோன்னு அவ புலம்பிக்கிட்டு இருக்கா.
ஆனால் வாங்க காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவன் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். திருப்பி என்னன்னா அப்பா அந்த பொண்ணோட என்ன பேசிக்கிட்டு இருப்பாருலாம் யோசிக்கும் போது அவன் ஃப்ளாஷ்பேக்கில் தான் வருது. அவங்க அம்மாவை காட்டுறாங்கங்க. ஏன்னா வாங்கோட உண்மையான அம்மா இவங்க தான். சின்ன வயசுல இருந்தே எப்போ பாரு அப்பாவும் இவங்களும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சண்டை பெருசாக போயிடும், அம்மா அழுதுட்டு இருப்பாங்க, அப்பா அந்த இடத்த விட்டே போயிடுவாரு. அம்மா அழுகிறத கண்ணு முன்னாடி பார்த்து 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 ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா வாங்குக்கு அவங்க அப்பாவை பிடிக்காமையே போயிடுச்சு. இந்த ஃப்ளாஷ்பேக்கை தான் இன்னொரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல. மாற்றி மாற்றி சொல்லும்போது என்ன நடக்குதுன்னா, ஒரு ஸ்டேஜில் அவன் வளர்ந்துட்டான், என்னை வெறுத்துட்டான் அப்படின்ற மாதிரி அப்பா சொல்லியிருப்பாரு. ஆனால் இன்னொரு பக்கம் வாங்க என்ன நினைப்பான்னா, ஒரு வாட்டி அவங்க அம்மா அவன் டீனேஜ் வந்ததுக்கு அப்புறமா வெளியில் போகிறேன்ட்டு போயிருப்பாங்க. பார்த்து போங்க பார்த்து போங்கன்னு 10 வாட்டி சொல்லி அனுப்பியிருப்பான். போகிறப்ப கூட அவ்வளோ சிரிச்சுட்டு போனவங்க அதுக்கப்புறமா ஆக்சிடென்ட் ஆகிட்டே இறந்து போயிருப்பாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில அப்பான்னு சொன்னாலே எல்லா விஷயமும் அப்பா இருந்துமே அம்மா தனியாக பண்ணனால சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது மேங்குக்கு. இதெல்லாம் கேட்டுட்டு ஆப்போ தேடி பார்க்குறா, எங்கேயாவது மேங் இருப்பானான்னு அவ தேடினா என்னன்னா அவன் எல்லா சோகத்தையும் நினச்சிட்டு மொட்டை மாடியில் ஜாலியாக வந்து ஒரு டென்ட் மாடி ரெடி பண்ணிட்டு அவன் தூங்கிட்டு இருப்பான். அம்மாவை நினச்சி நினச்சி பார்த்துட்டு இருக்கான், என் அம்மா இருந்திருந்தா நல்லா இருக்கும்ல, என்னை விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு. அவனுக்கு தூக்கமும் எதுவுமே சரியாகவே வரல. காலையில் விடிஞ்சிருது. சரின்ட்டு அவனை தேடிட்டு பார்த்தோன்னா அப்போ நின்றுட்டு இருப்பா. நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னெல்லாம் நான் பார்க்கணுன்னு கூட நினைக்கல, நீ என் தகுதிக்கு சரியானவ கூட கிடையாது, உன்கிட்டலாம் நின்று பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு, எங்கள் அம்மா வாயிட முடியுமா நீன்னு சொல்லிட்டு இனிமே என் அம்மாவை பற்றியோ வேற ஏதாவது அப்பாவை பற்றியோ பேச வந்தேன்னா உனக்கு மரியாதை இல்லைன்னு சொல்ல, உன்னை போய் நான் விரும்பினேன் பத்தியான்னு சொல்லிட்டு மனசுல என்னென்ன வன்மம் இருக்கோ எல்லாத்தையுமே கொட்டிட்டாங்க. இவன் கொட்டினதை பார்த்துட்டு ஆப்போவுக்கு பாவமாக தான் இருக்கு. ஏன்னா அவளே நிறைய பிரச்சனைனால தான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துட்டு இருந்திருப்பா. அது எதையுமே கொஞ்சம் கூட கேட்கவும் இல்லை, அவன் புரிஞ்சுக்கவும் இல்லை. ஒரு பக்கம் அவன் திட்டிட்டு போயிட்டான், ஆப்போ பாவமாக பார்த்துக்கிட்டே இருக்கா. அவன் மனசுக்குள்ள என்னன்னா, ஏன்டா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது, சின்ன வயசுல இருந்து எல்லா கஷ்டங்களையும் நாம தான் படணுமா அப்படின்லாம் யோசிக்க. ஆனா வாங்குக்கு ரொம்ப வருத்தம், சே அவளை ஹர்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. அவ ஏதோ இங்க இருக்க நாட்கணக்குகளை எண்ணிட்டு இருக்காளோ என்னவோ, ஒவ்வொரு நாளையும் எண்ணி எண்ணி அடிச்சிட்டு இருக்கா. அப்ப அவ குளிச்சுக்கிட்டே யோசிச்சுட்டு இருக்கா, எதுக்காகடா அந்த வாழ்க்கை, நமக்கு மட்டும் கஷ்டங்கள் மட்டுமே வந்துட்டு இருக்கு, பிடிச்சவன் ஒருத்தர் இருந்தா இப்ப பிடிச்சவனே என் வாழ்க்கையில இப்படி ஒரு எதிரியா மாறிட்டான். அந்த பையனோட அப்பா என்னன்னா என்ன ஒய்ஃபு அப்படின்னு சொல்லிட்டு தெரியுறாரு. இந்த குடும்பத்துல மாட்டிக்கிட்டோமேன்னு சொல்லும் போதுதான் ஃப்ரெண்டு கால் பண்ணி கூப்பிடுறான். தீம் பார்க் மேட்டரை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. சீக்கிரமே அந்த தீம் பார்க்கை மாற்ற போறாங்க, ரெனோவேட் பண்ணி கட்ட போறாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு உடனே கிளம்பி வர்றான் நம்மளோட மேங்கா. அவன் தான். அவன் வந்ததுக்கு அப்புறமா பயங்கரமா எதிர்த்து ஆப்போவை பேசிக்கிட்டு இருக்கான். எங்க அப்பாவோட இடத்துல இருந்து நான் இனிமே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்ல ஆப்போ சந்தோஷம் தான் படுறா. எதுக்கு அப்படின்னா ஒரு பக்கம் பார்த்தோம்னா அவன் வந்தானா இந்த பிரச்சனைகள் ஏதாவது சால்வ் ஆகும், அவனும் நிம்மதியா இருப்பானேன்னு யோசிக்க. ஆனா இவன் அப்படி யோசிக்கல, எப்படியாவது ஆப்போவை பழி வாங்கணும், அவளை அழ வச்சுட்டு இந்த இடத்த விட்டு போகணும், இந்த இடத்த விட்டு அவ போயிட்டா எல்லாமே சரியாயிடும்ட்டு இவனா நம்பிக்கிட்டு இருக்கான். அப்படியே பழைய ஃபிளாஷ்பேக் தான். அதுல அவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஒருத்தனோட ஒரு பொண்ணு சுத்திட்டு இருப்பாள், அந்த பொண்ணோட என்ட்ரியும் இந்த கதையில இருக்க போகுது. இதுதாங்க அவ. இவளோட பேரு ரியோ. ரியோ என்ன பண்ணிட்டு இருப்பான்னா எப்படியாவது இவனை உஷார் பண்ணலான்னு உஷார் பண்ணா அவன் ஏமாத்திருப்பான். இவன் பணக்கார பொண்ணுன்றனால ஹீரோயினை விட்டுட்டு இவ பின்னாடி சுத்துவான். இவ சரியான திமிர் பிடிச்சவ. ஸோ என்ன நடக்குதுன்னா இவளுக்கும் ரின்னுக்கும் இடையில வாக்கிய தகராறு ஆரம்பிக்குது. முதல்ல காதலா முடியுமோ என்னமோ.
அவ என்னன்னா கடுப்பாயிட்டு பார்த்துட்டு இருக்கா. ரின்னுக்கும் இவளுக்கும் இடையில ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு கொள்ற லெவலுக்கு முகரையை தூக்கிட்டு இடிச்சுக்கிட்டனால சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. அழகான பொண்ணு வந்துடக்கூடாதுன்னு சொல்லும்போது ஏமா அட்டு மூஞ்சி போமான்னு சொல்ல மாத்தி மாத்தி இந்த சண்டைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறமா தான் காட்டுறாங்க அந்த எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் இருக்கான் இல்லையா, அவனும் இவளும் இருக்கும்போது நான் தேடி போயிட்டு உன்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டை பழி வாங்குவேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏன்னா அவ தூக்கி போட்டு ஒரு பாய் ஃப்ரெண்ட் வேணாமா, வந்து அவ கெஞ்சணுமா, அதுக்கப்புறமா அவளே எடுத்துக்கிற மாதிரி ஏதோ ஒரு சீனை அவளாவே சொல்லிக்கிட்டு இருப்பா. ஸோ என்ன நடந்துட்டு இருக்குன்னா இவ வேற வரலான்னு சொல்லும்போது அஃபீஷியலாக ஒரு மெயில் வந்திருக்கும். இந்த மெயிலை பார்க்கும்போது இதுக்கு மேலே நம்மளோட கால சூழ்நிலை மோசமாக போகக்கூடாது கடவுளேன்னு சொல்லிட்டு ஏங்கிக்கிட்டு இருப்பா. அட ப்ராப்பரான ப்ரெசன்டேஷன் சப்மிட் பண்ணோம் இல்லையா, அதுக்காக தான் ரவும் பகலமா அவளோட டீம் உழைச்சிட்டு இருக்காங்க. பட் என்னன்னா இவளை தவிர மற்ற எல்லாருமே தூங்குறாங்க, எந்திரிக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம் கிளம்புறோன்ட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஹீரோனும் அதே மாதிரி ஜாபை முடிச்சுட்டு வரா. வீட்டுக்கு பார்த்தோன்னா தூக்க கலக்கத்துல வர ஹீரோ நின்று சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்பாவித்தனமா அவளுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டு இருப்பான். அப்படியே சந்தோஷமா சிரிச்சுட்டு போக இது ஏதோ வியர்டா இருக்கேன்னு யோசிக்க தூக்க கலக்கத்துல அவளோட ப்ரெசன்டேஷன் இருக்கு இல்லையா, ஹெல்ப் பண்ற மாதிரி வாங்கி அதை எல்லாத்தையுமே ஒட்டுக்காப்பி அடிச்சிருப்பான். அதை எல்லாத்தையுமே மாத்தி இவனுக்கு தகுந்த மாதிரி அவளை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே ஒரு வேலை பார்த்துருவான். இது பாவம் அப்பாவுக்கு தெரியாது இல்லையா, அவன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கா. ஏன்டா அப்படி பண்ண படுபாவி சண்டால பாதகத்தா, உன்கிட்ட நான் கேட்டனாடா ஹெல்ப் பண்ணு சொல்லி முறைக்க. அதோட இந்த பார்ட்டு முடியுது. மீதி கதை என்னன்னா அடுத்த பாட்டில் தெரிஞ்சுக்கலாம். நன்றி டிஎம்ஓ.